அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது நம்ம விரும்புற பெண்ணை திருமணம் செய்ய இந்த மந்திரத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். நம்ம ஏதாவது ஒரு பெண், அதாவது இது வந்து ஒரு சைடா இருக்கக்கூடாது, ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா பொண்ணுக்கும் உங்களை கல்யாணம் பண்ணுங்கிற எண்ணம் இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்துல மட்டும்தான் இந்த மந்திரம் நீங்க பயன்படுத்துற மாதிரி உங்களுக்கு இருக்கணும். இதுக்கு நீங்க 6 நாட்கள் மந்திரம் ஜபிக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கணும். 6 நாட்கள், அதாவது நீங்க ஆரம்பிக்கிறது அமாவாசையா இருக்கணும். அமாவாசை அன்னைக்கு காலையில 6 மணிக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை நீங்க ஜெபிச்சு முடிக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கணும். ஒரு நாளைக்கு 1008 தடவை நீங்க ஜெபிக்கணும். மந்திரம் ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி வாயில ஒரு கிராம்பு நீங்க வச்சுட்டு மந்திரத்தை மனசுக்குள்ள சொல்லணும். பக்கத்துல காப்பர்ல ஒரு சொம்புல தண்ணி வச்சுட்டு நீங்க மந்திரம் ஜெபிக்கணும். மந்திரம் ஜெபிச்ச பிறகு அந்த கிராம்பை துப்பிட்டு அந்த தண்ணி நீங்க குடிக்கணும். மந்திரம் ஜெபிக்கும் போது உங்க முன்னாடி ஒரு விபூதி வச்சுக்கணும். அந்த விபூதி வந்து பாத்தீங்கன்னா தினந்தோறும் நீங்க மந்திரம் சொன்ன பிறகு அந்த பொண்ணுக்கு நெத்தில அந்த விபூதி வச்சு விடுற மாதிரி உங்களுக்கு இருக்கணும். இந்த மாதிரி நீங்க 6 நாள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா நீங்க எந்த பொண்ணை விரும்புறீங்களோ அந்த பொண்ணை திருமணம் செய்யறதுக்கான இடையில என்ன தடைகள் இருந்தாலுமே அந்த தடைகள் எல்லாமே உங்களுக்கு நீங்க ஆரம்பிச்சு அந்த பெண்ணையை நீங்க திருமணம் செய்ய ஆரம்பிப்பீங்க. அதே போல அந்த பெண்ணும் அதே எண்ணத்துல இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த எண்ணத்துல அந்த பொண்ணு இருந்தா நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் நடக்க ஆரம்பிக்கும். இப்ப நம்ம அதற்கான மந்திரங்கள் பார்க்கலாம்.